ஹாய் ஆல், ரீசெண்டாக அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கேருந்து ஒரு சீப் அளவுக்கு நேந்திரம் காய் வந்து எனக்கு கொடுத்து விட்டுருந்தா. அதை கொண்டு வந்து சிப்ஸு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 2 டேஸ் வந்துட்டு கேரளா ட்ரிப் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ குட்டீஸும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணீரில் 2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டு அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அந்த மஞ்சள் தண்ணியை எடுத்து சிப்ஸ் வேகையில் உள்ளே ஊற்றிட்டோம்னா நல்லா ஃப்ளேவர்ஃபுல். நேந்திரம் சிப்ஸை வந்துட்டு நான் டைரெக்டாக எண்ணெயிலேயே சீவி விட்டுருவேன். Because எனக்கு வந்து ஒரு 10 இயர்ஸ் மேலே இதை நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதனால எனக்கு ப்ராக்டிஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறங்காட்டி நான் இப்படியே போட்டுடுறேன். சப்போஸ் நீங்கள் வந்து இப்போ தான் குக்கிங் எல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கீங்கன்னா இதை வந்து தயவு செஞ்சு ட்ரை பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு பிளேட்டில் சீவி வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. பிளேட்டில் போட்டு அதுக்கப்புறம் போட்டோன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் அதை செப்பரேட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் பிகினராக இருந்தால் கண்டிப்பாக பிளேட்டில் ஃபஸ்ட்டு.